வணக்கம். கண்ணதாசனின் கவித்தமிழ் தமிழ் திரையுலகிற்கு கிடைத்த மாபெரும் சகாப்தம் கண்ணதாசன். ஆம், காசை பார்க்க தமிழ் கவிதைகளை பயன்படுத்தியவர்களுக்கு மத்தியிலே இந்த தமிழ் சமூகத்தின் மாசை போக்க தமிழ் கவிதையை பயன்படுத்தியவன் கண்ணதாசன். மாட்டு வண்டி கூட போகாத ஊருக்கு கண்ணதாசனின் பாட்டு வண்டி போயிருக்கிறது. அதனால் தான் இன்றைக்கு இந்த தமிழ் தேர் என்கின்ற வண்டியும் தமிழ்நாடு முழுவதும் சென்று கொண்டே இருக்கும் என்பதற்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் கண்ணதாசனுடைய கவித்தமிழ். அப்படி கண்ணதாசன் கவி தமிழில் தமிழுக்கு என்ன செய்து விட்டார்? பாடலாசிரியராக இருந்திருக்கிறார், கவிஞராக இருந்திருக்கிறார், வசனகர்த்தாவாக இருந்திருக்கிறார். ஆனால் இதன் மூலமாக அவர் தமிழை எப்படி வளர்த்தார், தமிழ் இலக்கியத்தை எப்படி கையாண்டார் என்பதை உங்களுக்கு நான் உணர்த்தட்டுமா? தமிழ் எழுத்துக்களை வைத்து கவிதை எழுதியவர்களுக்கு மத்தியிலே தமிழ் எழுத்துக்களுக்கே கவிதை எழுதியவன் கண்ணதாசன். எப்படி என்று கேட்பது என் காதில் விழுகிறது. கண்ணதாசன் எழுதினான், கன்னிப்பெண் அமர்ந்தது போல் காவாகி, காலையிலே உடல் பயிலும் வாலிபன் போல் ங்காவாகி, சமர்க்களத்து வாள் போல் சாவாகி, செய் துயில தாய் விரிக்கும் மடி போல் டாவாகி என்று தமிழ் எழுத்துக்களை வைத்து உயிர் பிழைத்தவர்களுக்கு மத்தியிலே தமிழ் எழுத்துக்களுக்கே உயிர் கொடுத்த கவிஞன் கண்ணதாசன். அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்றால், அப்படி கண்ணதாசனுக்கும் தமிழுக்கும் என்ன ஒரு உறவு இருக்கிறது, என்ன ஒரு உணர்வு இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கண்ணதாசன் இப்படி எழுதுகிறான், என்ன தெரியுமா? தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றேன் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள், தந்தையும் இப்பிள்ளை உருப்படாது என்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்று யானுமோர் உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். ஆனால் ஆனால் உதிரத்தின் அணுவிலே தமிழன்னை மட்டும்தான் உறவாக வந்து நின்றாள். தாய் தந்தை என்று எல்லோராலும் ஒதுக்கப்பட்ட பிறகும் கூட தூக்கி பிடித்தது என்னை தமிழ் தாய். அதனால்தான் கண்ணதாசன் வேறு தமிழ் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்பதை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் கண்ணதாசன். தமிழிலே ஒரு ஆகச்சிறந்த ஒரு சுவாரஸ்யம், ஆகச்சிறந்த ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தால் அது தமிழ் இலக்கணம் என்று சொல்லக்கூடிய சிலேடை என்று சொல்லுவார்கள். அதை இரட்டுற மொழிதல் என்றும் சொல்லுவார்கள். அதனுடைய பொருள் ஒரே ஒரு வார்த்தை, நேரடியாக ஒரு பொருளும் மறைமுகமாக ஒரு பொருளும் பதிய வைக்கும். அதை கண்ணதாசன் இப்படி கையாளுகிறான். அத்திக்காய் ஆலங்காய் இத்திக்காய் என்று தொடங்கி அடுத்த வரியில் வைக்கிறான் கண்ணதாசன். என்ன தெரியுமா? மாதுளங்காய் ஆனாலும் எனதுள்ளங்காய் ஆகுமா? யதார்த்தமாக பார்த்தால் இதிலே இருக்கின்ற சிலேடை யாருக்கும் புரியாது. காய் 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 என்று காயை பற்றி பேசாமல் காதலை பற்றி பேசியவன் கண்ணதாசன். அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்றால் அதை தாயை பற்றி பேசும்போதுதான் கண்ணதாசன் எழுதிய ஒரு கவிதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. கண்ணதாசன் எழுதினான், உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளிடும் போதெல்லாம் அன்பையே சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறருக்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோவில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும், பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணையது. பிடித்த பிடிச்சோறு தமக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோவில் அது. அது நேர்மை, அது வாய்மை, அது தூய்மை, அதற்கு பெயர்தான் தாய்மை. அதை ஒப்புக்கொள்வதே நம்முடைய நேர்மை என்று தமிழுக்கு மட்டும் இலக்கணம் வகுத்தவன் அல்ல கண்ணதாசன். தமிழுக்கு காரணமாக இருக்கின்ற, தமிழ் வளர்வதற்கு காரணமாக இருக்கின்ற தாய்க்கும் இலக்கணம் வகுத்தவன் தான் கண்ணதாசன். அதை தன்னுடைய பாடலில் இப்படி பதிவு செய்கிறார். தமிழ் திரையுலகிலே அவர் கொண்டு வந்த ஒற்றை பாடல், அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுவே குழந்தையின் முதல் வார்த்தை. அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுவே குழந்தையின் முதல் வார்த்தை. வறுமையில் அழைப்பதும் அம்மா அம்மா. தவறு செய்துவிட்டால், தவறு செய்துவிட்டால் மன்னிப்புக்காக அந்த தெய்வத்தை அழைப்பதும் அம்மா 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 என்று. இந்த இடத்திலே கண்ணதாசனுடைய சூட்சமத்தை நான் பார்க்கிறேன். கண்ணதாசன் தமிழை தாயோடு ஒப்பிட்டிருந்தால் அது யதார்த்தம். ஒரு படி மேலே போய் கண்ணதாசன் தாயை தமிழோடு மட்டும் ஒப்பிடாமல் கருணையின் வடிவமாக இருக்கின்ற கருணைக்கு ஒப்பிட்டு பார்க்கிறான். ஏன் தெரியுமா? தமிழ் என்றாலே அது கருணை, தாய் என்றாலே அது கருணை என்பதை இந்த உலகிற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக தமிழ் கூட்டல் கருணை சமன்பாடு போட்டு பார்த்தால் அதுதான் தமிழ் தாய் என்பதை இந்த உலகிற்கே வெளிச்சம் போட்டு காட்டியவன் கண்ணதாசன். அதனால் தான் அடுத்த பாடலில் கண்ணதாசன் பாடினான், வந்தாயே தாயே வாமகனே என்றாயே, தந்தாயே என்னாவில் என்னாலும் சரம் சரமாய் தமிழ் பாட்டு, உன்னை மறப்பேனா உன்னை பாடாது இருப்பேனா, என்னை எரித்தாலும் எரியும் நெருப்பில் கூட உனைதான் காணும் தமிழ் உலகம் என்று நான் இறந்த பிறகு என்னுடைய உடலில் பிணவாடம் வீசக்கூடாது, தமிழ் வாடம் வீசப்பட வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் செய்தும் காட்டியவர் கண்ணதாசன் என்பதை இந்த உலகம் முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழினுடைய சங்க இலக்கியத்தை பார்த்தால் 8 தொகை 10 பாட்டு என்று இரண்டாக பிரிப்பார்கள். அந்த 8 தொகை 10 பாட்டை கூட தமிழ் சமூகத்திற்கு திரையின் மூலமாக கொண்டு போய் சேர்த்தியவன் கண்ணதாசன். எப்படி என்று கேட்கிறீர்களா? தமிழருடைய வாழ்க்கையை, வாழ்வியலை அகம் புறம் என்று இரண்டாக பிரிப்பார்கள். ஆம், அதற்கும் கண்ணதாசன் கவிதை எழுதினான். என்ன தெரியுமா? அகத்திற்கு காதலை உணர்த்துவதற்காக மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்று காதலை அறிமுகம் செய்தான். அதற்கு அடுத்தபடியாக தமிழுக்கு காதலும் வீரமும் அழகு என்று சொல்லுவார்கள். தமிழருக்கும் அழகு காதலும் வீரமும் என்று சொல்லுவார்கள். அதனால் வீரமாகிய புறத்தை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக அச்சம் என்பது மடமையடா என்று தமிழோடு அகம் புறம் என்று இரண்டையும் இணைத்து ஒட்டுமொத்த தமிழரின் வாழ்வியலை தன்னுடைய பாடல் மூலமாக பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்த்தவர் கண்ணதாசன் என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் கண்ணதாசன் இன்று வரைக்கும் இந்த தமிழ் உலகிலும் திரை உலகிலும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆம், கண்ணதாசனே கண்ணதாசனே, நீ புதைக்கப்பட்டு விட்டாயா? நீ புதைக்கப்பட்டு விட்டாயா? இல்லை இல்லை இல்லை, இந்த தமிழ் சமூகத்தில் நீ விதைக்கப்பட்டு விட்டாய். நீ விதைத்த விதை இன்றைக்கு செடியாகி மரமாகி பல்வேறு கனிகளை தந்து கொண்டிருக்கிறது. அந்த கனிகள் தான் உங்கள் முன்னே இங்கு பேசிக் கொண்டிருக்கிற தமிழ் தேரின் செல்ல பிள்ளைகள் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பா இருந்தது. நீங்க கடுமையா உழைச்சு மெனக்கிட்டுருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய பேச்சுல தெரிஞ்சது. நீங்க ரொம்ப நல்லா பேசுனீங்க. நெறைய அரிய கவிதைகள் எல்லாம் வந்து சொன்னீங்க. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நீங்க கவிதைகள பத்தி இன்னும் அதிகம் சொல்லியிருக்கலாமோ? ஏன்னா அத பத்தி மக்களுக்கு ரொம்ப தெரியாது இல்லையா? ஏன்னா அந்த கவிதைகள பத்தி நீங்க சொல்லும்போது, கண்ணதாசனுடைய அந்த முகம் இன்னும் மக்களுக்கு வந்து சென்று சேரும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். மத்தபடி உங்களுடைய பேச்சுல வந்து எந்த குறையும் எனக்கு தெரியல. நெறைய அந்த தமிழ், தமிழன்னை, கண்ணதாசன் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நெறைய முறை நீங்க சொன்ன மாதிரி எனக்கு பட்டது. அத நீங்க குறைத்துக் கொண்டு அவருடைய கவி ஆளுமை வெளிப்பட்ட இடங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நீங்க திரைப்பட பாடல்களை கூட நெறைய எடுத்திருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஏன் நம்ம கண்ணதாசனை இன்று வரைக்கும் கொண்டாடுறோம்? என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, அவர் என்ன ஒரு புரட்சி புரட்சி செஞ்சார் அப்படின்னா, எளிமைய கொண்டு வந்தார். திரைப்பட பாடல்கள்ல. கடுமையான ரொம்ப புரியாத சொற்கள வந்து தவிர்த்துவிட்டு, அவர் நெனச்சிருந்தா அத எழுதியிருக்கலாம். அவருடைய புலமை ரொம்ப பெரியது. ஆனா, கடைக்கோடி மக்களுக்கும் சென்று சேரணும். ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை கூட ஒரு சாதாரண பாமரன் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக, அவர் தமிழ வந்து ரொம்ப எளிமைப்படுத்தினாரு. அதே சமயத்தில தரம் குறையாம, ரொம்ப தாழ்ந்து போகாம. இன்று வரைக்கும் பல பாடலாசிரியர்களுக்கு வந்து ஒரு முன்னோடி. அவர் இல்லாம யாருமே வந்து பாடல் எழுத வர முடியாது. நான் உட்பட. அவர் வந்து ஒரு பெரிய பல்கலைக்கழகம். நீங்க வந்து அந்த விஷயத்த வந்து சிறப்பித்து சொல்லிய விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பான தொடக்கமாகவும் உங்களுடைய பேச்சு அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். நன்றி.
நன்றி அண்ணா.